அன்பு உறவுகள் அனைவருக்கும் சோபா ராணி புட்டிக் சகோதரிகளின் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாபின் கேஸை எப்படி மிஷினுக்கு உள்பக்கமாக மாட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மேலே இருக்கக்கூடிய அந்த லாக்கை எடுத்துக்கோங்க, மூடி எடுத்துக்கோங்க. எடுத்து விட்டதுக்கப்புறமா பாபின் கேஸை நம்மளோட இடது கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுட்டு மிஷினோட நடுப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் அடிப்பக்கத்தில் கையை விட்டுக்கோங்க. உள்ளுக்கு விட்டு நம்ம அந்த மேலே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் அடிப்பக்கத்தில் கேப் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம கை வரணும். அந்த மாதிரி வைக்கணும். நூலை இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாபின் கேஸில் மேல் பக்கமாக வச்சுட்டு இழுத்து விட்டேன் பார்த்தீங்களா, அது போல் நூலை விட்டுக்கோங்க. கொஞ்சம் நூல் நீளமாகவே விட்டு வச்சுக்கோங்க. இனி நம்ம அடிப்பக்கத்தில் கை கொண்டு போயாச்சு. இனி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். பாபின் கேஸோட நடுப்பகுதியில் ஒரு ஹோல் இருக்கிறத பார்த்துருப்பீங்க எல்லோரும். அது போல் அதை நம்ம கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு மிஷினை மெதுவாக கறக்கி விட்டுக்கோங்க. கறக்கி விடும்போது அந்த ஊசி உள்ளே போய் மேலே வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஊசியோட மேல் பகுதி மேலே தான் இருக்கணும், மிஷினோட உள் பகுதிக்குள்ளே போய் இருக்கக்கூடாது. மிஷினில் பாருங்கள், கரெக்டாக மேலே ஊசி இருக்கிறது தெரியும். அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ ஒரு ஈக்கிள் வச்சு காட்டுறேன். அந்த இடத்துல நீங்கள் இந்த பாபின் கேஸோட அந்த ஓட்டைக்குள்ளே அந்த இடத்த மாட்டி விடணும். ஈக்கிள் வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த பகுதியில் தான் இப்படி எடுத்து மாட்டி விட்டுறணும். மாட்டி விடும்போது அந்த வால் மாதிரி நிற்கக்கூடிய இடம் வந்து அந்த ஹோலுக்கு நே மேல் பக்கம் ஒரு வெட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோலுக்கு நேரே வைக்கக்கூடாது. அந்த சைடில் எங்கேயாவது திருப்பி தான் வச்சுருக்கணும். அதாவது இடது பக்கத்துலேயே திருப்பி வச்சுக்கோங்க, வலது பக்கமாக வைக்காதீங்க. இடது பக்கமாக வச்சுட்டு அப்படியே மெதுவாக கரைக்கி அந்த ஹோல் பக்கத்தில் கொண்டு வந்துட்டு இந்த இடத்த வந்து நம்ம அப்படியே அமைக்கி கொடுக்கணும். அப்போ உள்ள ஒரு கிளிக்குன்னு ஒரு சின்ன சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். அந்த சவுண்டு கேட்டால் தான் மிஷினில் பாபின் கேஸ் கரெக்டாக போய் இருக்குன்னு அர்த்தம். அப்படி சவுண்டு வரலைன்னா அது கரெக்டாக இருக்கல. உடனே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பாபின் கேஸை வெளியே எடுக்கணும். எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளே வைக்கிற மாதிரி வைக்கணும். வீடியோவில் பாருங்கள், கரெக்டாக தெரியும் எப்படி வைக்கிறேன்னு. அந்த சவுண்டு வரும்போது எப்படி இருக்கும்னு இந்த வீடியோலேயே இருக்குது. அதை கிளியராக காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஆரம்பத்துலேருந்து சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க, அதுபோல் கரெக்டாக எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. வீடியோவில் நான் மறுபடியும் மறுபடியும் அதை போட்டு காட்டுறேன். அந்த சவுண்டு கேட்கக்கூடியதை கரெக்டாக கேளுங்க. அப்படி சவுண்ட் வந்தால் மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அதில் எதுவும் மாற்றி எதுவும் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.